இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலாம் ராசி. இந்த துலா ராசி என்பர்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அதில் வெற்றி பெறாமல் ஓய மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களோட இன்ப துன்பங்களை ஆத்மார்த்தமாக பங்கெடுக்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு கல்யாணத்துக்கு போனோம், ஏதோ மொய் வச்சோம் அப்படின்னு வராமல் இந்த கல்யாணத்தில் தன்னால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு எல்லா உதவிகளையும் செய்யக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. சிறப்பான பேச்சு திறன் இவங்களுக்கு அருமையாக வரும். சமரசம் செய்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரங்க. தீராத பிரச்சனையும் ஒரு நொடி பொழுதுல பேசியே தீர்க்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. இரு தரப்பினரையும் அழைச்சி அவங்கள சமரசம் செய்கிறதெல்லாம் இவங்களை விட்டோம்னா டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் அவங்கள சமரசம் செஞ்சுருவாங்க. இந்த துளாராசி என்பர்கள் எந்த வயதிலையும் பார்த்திங்கன்னா ஒரு இளமையான துள்ளலோடு இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சுக்கிரனாரு காதல் கிரகம். அதனால் எல்லாத்தையுமே ரொம்ப இனிமையாக மாற்றக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற ஒரு ராசி அப்படின்னா இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். ரொம்ப அமைதியான பேர்வழிகள். பேச்சின் மூலிமா மற்றவங்களை கொக்கி போட்டு இழுக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். நெகட்டிவாக பேசுகிறது, நெகட்டிவான வார்த்தைகளை சொல்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி அந்த மாதிரி பேசுகிறவங்கள கண்டாலே இவங்க ஒதுங்கி வந்துடுவாங்க. காதல் கிரகம் என்பதனால கோபம் வராதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் கோபம் வரும். அநியாயத்தை பார்த்தாங்கன்னா உடனே கோபம் டக்குன்னு வந்துடும். குரலில் டக்குன்னு உயர்த்தி பேசிடுவாங்க. அதே மாதிரி ஒரு சில இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லக்கூடியவங்கள அந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு கூட்டத்திலேயே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கூட்டத்து மத்தியில் போய் எங்கேயுமே இந்த துளாராசி என்பர்கள் நிற்கிறாங்க அப்படின்னா அந்த கூட்டத்து மத்தியில் நிற்கிறவங்க பார்த்திங்கன்னா பெரும்பாலும் துளாராசி என்பர்களாக இருப்பாங்க. ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் பாகுபாடு பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவங்க அப்படின்னு இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். இவங்க ஒருத்தர்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா அகம்பாவமாகவோ ஒரு ஆங்காரமாகவோ ஆணவமாகவோ பேச மாட்டாங்க. அதெல்லாம் இவங்ககிட்ட இருக்காது அப்படின்னே சொல்லலாம். தன் குடும்பம், தன்னோட குழு, தன்னுடைய மொழி, தன்னுடைய இனத்தவருக்காக உயிரையே கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். நேர்மையை யாராவது சந்தேகிக்கிறாங்க, அப்படி யாராவது நினைக்கிறாங்கன்னா கூட அப்படியே சுனாமி போல் பொங்கி எழக்கூடியவங்களாம் அந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. மற்ற வகையில் யாராவது தன்னை விமர்சிக்கிறாங்க அப்படின்னா இவங்களால தாங்கி கொள்ளவே முடியாது. ஒரு இடத்துல நம்மளை உதாசீனப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு டக்குன்னு கிளம்பி வந்துடுவாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல ஏதாவது பதில் சொல்லுவாங்களா, என்னை ஏன் விமர்சிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்கன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துடக்கூடியவங்களாம் இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கிறதையே விரும்பக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக ஒரு சுகபோகத்தோடு வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இஷ்ட தெய்வம், குலதெய்வம், காவல் தெய்வமாக தான் இருக்கும். உங்களுக்கும் அப்படிதான் காவல் தெய்வம் குலதெய்வமாக இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், நீங்கள் ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, ஒரு வியாபாரம் செய்ய போகிறீங்க, அதற்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும், கிரக அமைப்புகள் கரெக்டாக இருக்கா பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் கேது, விரயஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாய். இந்த மாதிரி கிரக நிலைகள் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் இருக்குது. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் புதன் லாபஸ்தானத்தில் மாறும்போது நல்ல பலனை தருவார். இந்த வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் எல்லா வகையிலுமே நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு ஒரு நன்மை நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுடைய உதவி இந்த காலகட்டத்தில் டக்குன்னு உங்களுக்கு கரெக்டான சமயத்தில் கிடைக்கும். அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். மற்றவங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் சரியாகும். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு சூழ்நிலை அமையும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். வெளியில் பயணம் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்க உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரம் தொடர்பாக வெளியில் எங்கேயாவது பயணம் செல்றீங்க அப்படின்னா கூட அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒரு ஆர்டருக்காக போகிறீங்க, ஒரு தொழிலில் சக்ஸஸ் பண்ணணுங்கிறதுக்காக போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மனம் திருப்தி படுற மாதிரி நல்ல ஒரு சம்பள உயர்வு, ஒரு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அலுவலக தொடர்பான பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், மன வருத்தம் இது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம், நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த துளாராசி என்பர்களுக்கு, இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த துளாராசி பெண்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது கொஞ்சம் கவனமாக செய்யணும். அதே நேரத்தில் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி பெண்களுக்கு அதிகமாகவே வரும்.
அதன் மூலிமா நீங்கள் மகிழ்ச்சியை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த துளாராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளியில் பயணம் செல்வீங்க, அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது. நிதி சம்மந்தமாக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு நல்ல சாதகமான பலனை பெற்றுத்தரும். சக தொண்டர்களுடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி கட்சி மேலிடத்துலேருந்து கூட நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய யோகம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பட்ட பாடுகள்லாம் பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த துளாராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கல்வி தொடர்பான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய புத்தி கூர்மை, உங்களுடைய தைரியம், மனோ தைரியம் இது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். துலா ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் இவங்கெல்லாம் தேவையான சமயத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தேவையற்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் அவங்க மூலிமா வந்தாலும் கூட இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா டக்குன்னு வந்து உங்க அவங்க தான் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக, நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சில நேரங்களில் எல்லாருக்கும் உதவி செய்கிறோம், எடுக்கிற காரியத்தெல்லாம் ஏதாவது ஒரு உதவி அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா டக்குன்னு போய் அவங்களுக்கு நம்ம உதவுறோம். ஆனால் நம்மளுடைய தேவைக்குன்னு வந்தாங்கன்னா யாரும் உதவி செய்ய மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு இந்த குறிப்பாக இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எல்லாருமே உதவிகரம் நீட்டுவாங்க. நினைத்தது இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். என்ன அவங்களால சின்ன சின்ன தேவையில்லாத பிரச்சனையை அப்பப்போ சந்தித்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதற்கான முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையும். எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர்றதுனால எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் கூட போட்டிகளால் எதிரிகளால் இருந்த தொல்லை பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வாய்ப்புகளை க கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் கூட்டாளிகளால் ஏதாவது ஒரு நன்மை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கூட்டு தொழில் உங்களுக்கு அமோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவங்க மூலிமா உங்களுடைய வாழ்க்கை தரம் படிப்படியாக உயரப்போகுது. வெளியில் பயணங்கள் செல்வீங்க, அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தடைப்பட்ட காரியம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாளாக ஒரு பதவி உயர்வு வேணும், ஊதிய உயர்வு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு சின்ன சின்ன தடையாகவே முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்கும். உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. வேலை பளு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைவு தான். இன்னுமே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும், எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி என்பர்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறையும். குறிப்பாக சொத்து தகராறு உள்ளவங்க இந்த துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும்னு நினைக்கிற துளாராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி என்பர்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.